சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையாவது வேண்டி நீண்ட நாளாக நடக்காமல் இருக்கா? இல்லை நீண்ட நாள் தடையாகவே இருக்கா? எவ்வளவு வேண்டியும் என்ன பரிகாரம் செஞ்சும் நடக்கலையா? நான் சொல்கிற இந்த ஒரு வரியை முருகனை நினச்சி நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு எத்தனையோ வேண்டுதல்களை முருகன் நிறைவேற்றி கொடுத்துருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கும் செய்வார். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். இந்த ஒரு வரியை முருகனுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமையிலோ, பௌர்ணமி நாளன்றோ, கிருத்திகை அன்றோ, சஷ்டியிலையோ நீங்கள் எழுத கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாட்களில் தான் எழுதணும் அப்படின்னு இல்லை. எப்போ உங்களுக்கு பிரச்சனை உங்கள் கழுத்தை நெரிக்குதோ, இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து நான் உடனே வெளி வரணும், இதிலேருந்து எனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக முருகனை நினச்சி ஒரு விளக்கு ஏற்றிட்டு, இல்லை விளக்கு கூட ஏற்ற முடியலைன்னா கூட அவர் படத்து முன்னாடி நின்று உங்களோட என்ன பிரச்சனையோ அதை வேண்டிட்டு, திருநீரை எடுத்து நெத்தியில் பூசிட்டு, ஒரு நோட்புக்கையோ ஒரு பேப்பரையோ எடுத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. நீங்கள் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோட முருகனை மனதார வேண்டி செய்யணும். ஆனால் நியாயமான காரணமாக இருக்கணும். எனக்கு நான் என்னோட ஒரு ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைக்கு இந்த குறுகிய காலகட்டத்தில் தான் நான் எழுதி அதுக்கு உடனே எனக்கு பலன் கிடச்சிருக்கு. அதை எழுதி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பலன் கிடச்சிருக்கு. தைப்பூசம் அன்னைக்கு தான் நான் இதை எழுதினேன். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு இட பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டு இருந்தது. அது வந்து எப்படின்னா, அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நிம்மதியாக கூட நமக்கு நீங்கள் சாமி கும்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையே போயிட்டு இருந்தது. அப்போ நான் எதுவுமே வேண்டல, முருகன்கிட்ட வேண்டிட்டு நான் இந்த நோட் புக்கை எடுத்து நான் எழுத ஆரம்பித்தேன். அப்போ நான் நூற்றி எட்டு தடவை எழுதுகிறேன், அதுக்குள்ளே எனக்கு நல்ல முடிவு வரணும், அங்கேருந்து எனக்கு கால் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டி எழுதினேன். அதே போல் நூற்றி எட்டு தடவை நான் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு கால் வந்துச்சு. நல்ல செய்தி தான் எனக்கு கிடச்சிது. அதே போல் உங்களுக்கும் கண்டிப்பாக நீங்களும் நம்பியோ நம்பிக்கையோட முருகனை வேண்டி நியாயமான காரணத்துக்கு வேண்டும்போது கண்டிப்பாக முருகன் நடத்தி தருவார். இந்த ஒரு வரியை நீங்கள் எழுதுங்க. ஓம் சரவண பவ.